வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம பார்க்க போகிறது சிங்கப்பெண்ணே எபிசோடு 243வது எபிசோடு. இதில் என்னென்னா, அரவிந்த் வந்து என்ன பண்ணார், நம்ம ரூமில் வந்து ஆல்ரெடி சாத்தி வச்சுருந்தாங்களா, அந்த சாத்தி வச்சதில் இவர் போய் எக்ஸ்ட்ரா என்ன பண்ணிட்டாருன்னா, அந்த சைடில் இருந்த ஒரு துணி டேபிள் இருக்கும், துணி ரேக்கு, அந்த ரேக்கை இரும்பு ரேக்கை வந்து சாய்ச்சி வச்சிட்டாரு. அதே மாதிரி டேபிள் ரேக் வச்சுருந்தாங்க, டேபிள் ரேக்கை எல்லாம் சாய்ச்சி வச்சு அதுக்கு மேலே இந்த துணியெல்லாம் இங்கே எல்லாம் பண்டில் பண்டலாக கட்டி வச்சுருக்கு, அதெல்லாம் எடுத்து மேலே போட்டு நல்லா இது பண்ணிட்டாரு, டோரே நீக்க முடியாத மாதிரி. அப்புறம் எல்லாம் இவங்க வந்து ஆனந்தி இவங்களும் வந்து இதெல்லாம் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. வேலை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் எந்திரிச்சு பார்க்கும்போது கதவு சரி எந்திரிச்சு கிளம்பலாம், அவ்வளோதான் வேலை முடிஞ்சுச்சு அப்படின்னு கிளம்பும்போது கரெக்டாக ரொம்ப டைட்டாக இருக்குது, டோர் நிற்க முடியல. அப்புறம் இவங்க ஆனந்தி பயந்துட்டாங்க. அப்புறம் மறுபடியும் இங்கே அன்பு வந்து கதவை உடைக்க நல்லா நல்லா தட்டி பார்த்தாரு. அப்புறம் கை வந்து வலி எடுத்துக்கிச்சு அவருக்கு. இப்போ இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா இங்கே மித்ராவும் இதை வார்டன் மேடம் வந்து இது ட்ரை பண்ணாங்க, ஃபோனும் போகலை அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் மறுபடியும் அன்புக்கு மகேஷை கூப்பிட்டாங்க. மகேஷும் வந்தார். மகேஷை கூப்பிட்டு மகேஷ் இந்த மாதிரி இன்னும் ஆனந்தி வரல, என்னாச்சு ஏதாச்சும் தெரில அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணாங்க. அப்புறம் கதவும் தள்ளி பார்த்து எதுவும் இதாகலை. அதனால் அதோட அதுக்கப்புறம் இந்த சைடில் வந்து கதவு கை வலி எடுத்துருச்சுன்னு சொல்லிட்டு அவர் வந்து இந்த சைடில் நின்று யோசித்தாங்க, வேறு வழி என்ன இருக்குன்னு நம்ம யோசிப்போம் அப்படின்னு சொல்லி யோசித்தாங்க. அதோட முடிஞ்சுது. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் உதவி இல்லாமல் இன்றைக்கி நான் இல்லை நண்பர்களே, மறக்காமல் ரெண்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.